நிமிஷத்துல போயிருப்பார். ஒரு அடியை எடுத்து வைக்கலாம்னு நினைத்தபடியே உள்ளே எட்டி பார்த்தாராம். இங்கே சிவவேதியர்கள் 3000 பேர்கள் உண்டுன்னு சொல்லி கேட்டது. ஆனால் அத்தனை பேரும் சிவபூத கணங்களாக இருக்கிறார்களேன்னு ஸ்தம்பித்து நின்றாராம். அங்கே சிவவேதியர்கள் யாகம் செய்வார்கள்னு கேள்வி. ஆனால் இந்த சிவபூத கணங்கள் சிவபெருமானுக்கு செய்யும் தொண்டை இவர்களெல்லாம் திருக்கைலாயம் போலே செய்து கொண்டிருக்கிறார்களே. அம்பிகை சிவகாம சுந்தரின்னு சொன்னாங்க, இங்க சாட்சாத்தா மனோன்மணியே அம்பிகையாக வீற்றிருக்கிறாளேன்னு பார்த்தாளாம். இந்த திருத்தலம் தில்லை, அங்கே பொன்னம்பலம்னு சொன்னாங்க, கைலாய சிகரமே இருக்கேன்னு நினைத்தாராம். சபையிலே ஆனந்த தாண்டவ நடராஜமூர்த்தின்னு சொன்னாங்க, சாட்சாத்தா சதாசிவமூர்த்தியாக திருக்கைலாய காட்சியை இங்கே கண்டாராம். ஐயோ, இந்த பிறவியோடு செல்லத்தகுந்த இடமாயிது, எப்பேற்பட்டவன் நான், ஆசைக்கு உட்பட்டிருந்தேனே, நான் மிதிக்கும் இடமாயிதுன்னு கொண்ட கால் முன்னாடி வாங்கிட்டார். வந்தவருக்கு மனசு ஒரு பக்கமா அடிச்சுக்குது, உள்ளப்போ உள்ளப்போன்னு தள்ளுது. ஆனால் சுவாதீனம் இல்ல இல்ல, இது உனக்கான இடம் இல்லைன்னு இப்படி ஒரு நிமிஷ பொழுதுக்குள்ளே 10 முறை காலை உள்ளே வைத்தும் வெளியே.